டேய், சினிமாவுக்கு போலாமாடா?
வாடா போலாம்.
டேய், இதோ பாரு பாவம், குடி சிகரெட்டு எல்லாமே இதில் தான்டா இருக்குது. என்ன மாதிரி சொர்க்கம் தெரியுமா? நான் போய் இதில் போய் உக்கார போறேன்டா.
டேய் வானாண்டா, இதில் தான் நிறைய பேர் அழிஞ்சுக்கிறாங்க, நீ இதில் உட்காரடா.
டேய் உர்றா, நான் போய் உக்கார போறேன்டா. உலகத்துல இருக்கிற எல்லா சந்தோஷமும் இதில் தான்டா இருக்குது.
டேய் வேணாண்டா, போடா.
டேய் உர்றா, நான் போக போறேன்டா.
டேய் போடா.
டேய் நீ என்ன உர்றா, நான் போறேன்டா. டேய் எவ்வளோ சுகமாகுது, நீ என்ன உட்கார மாட்டேங்கிற? பரலோகத்துக்கே போற மாதிரி இருக்குதுடா. டேய் இதுல இருந்து ஏந்துக்க முடியல, எப்படியாச்சும் என்னை காப்பாத்துடா. டேய்
டேய் வாடா.
டேய் என்னால முடியலடா, என்னால முடியலடா, என்னால ஏந்திக்கவே முடியலடா.
டேய் ஏந்திரா வாடா. டேய் வாடா. டேய் டேய் இருடா, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு சயின்டிஸ்ட்டை நான் போய் கூட்டின்னு வரேன்.
எவ்வளோ பெரிய சூழ்ச்சியில மாட்டிட்டு இருந்தாலும் என்னோட மூளையை வச்சு அவங்கள நான் வெளியே கொண்டு வந்துருவேன். யார்கிட்ட போகணும்?
சயின்டிஸ்ட், என்னை எப்படியாச்சும் இதுல இருந்து காப்பாத்துறீங்க சயின்டிஸ்ட்.
என்னாச்சுப்பா?
நாங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து சினிமாவுக்கு போலான்னு வந்திருந்தோம். இந்த இடம் எனக்கு பிடிக்கும்னு உக்காந்துட்டேன். என்னால ஏந்திக்கவே முடியல சயின்டிஸ்ட்.
எவ்வளோ டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சுப்பா. நான் உன்னை சரி பண்றேன். கையை இழு. இந்த பக்கம் இல்லைம்மா. காலு நல்லா கையை இழுத்து பிடி.
என்னால வர முடியல சயின்டிஸ்ட்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தங்கிட்ட நான் பேசுறப்ப அவங்க சரி பண்ணுவாங்க.
கூட்டின்னு வரேன்.
எந்த ஒரு மனநிலையில இருந்தாலும் நான் ஈஸியாக குணமாக்கிடுவேன். யாரை நான் காப்பாற்றணும்?
டாக்டர், எப்படியாச்சும் என்னை இதுல இருந்து காப்பாத்துறீங்க டாக்டர்.
என்னப்பா ஆச்சு உனக்கு?
அங்கேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தோம் டாக்டர். சயின்டிஸ்டால கூட குணப்படுத்த முடியல இதை. என்னால் ஏஞ்சி கூட முடியல டாக்டர்.
மருந்தால குணமாவது எதுவுமே இல்லை. சிகரெட் பழக்கத்தில் இருந்தவங்க, குடி பழக்கத்தில் இருந்தவங்கள கூட இந்த மருந்து குணமாக்கி இருக்கு. நான் உன்னை மருந்து கொடுத்து இந்த பாவத்துல இருந்து உன்னை சரி பண்ணிடுறேன். இந்தா இந்த மாத்திரையை சாப்பிடு.
இப்போ எழுந்திருச்சிரு.
என்னால ஏஞ்சிக்க முடியல, என்னால ஏஞ்சிக்க முடியல டாக்டர்.
என்னாலையும் இழுக்கவே முடியல.
என்னாலே வர முடியல டாக்டர்.
நான் போய் ஒரு பெரிய பலசாலியை கூப்பிட்டு வரேன்.
கத்துற.
சொல்றா தம்பி, என்னடா ஆச்சு உனக்கு?
என்னை எப்படியாச்சும் இதுல இருந்து காப்பாத்திருக்கா. அங்கிருந்து நாங்க வந்து நேர்ந்தோம். இந்த இடம் எனக்கு பிடிக்கும்னு உக்காந்துட்டேங்க்கா.
சொல்றா, என்னால முடியாது எதுவுமே இல்லடா. நான் 10 பேர் வச்சு நாக் அவுட் பண்ணிக்கிறேன். நான் பெரிய பல சொல்றேன், என்னால எல்லாமே முடியும்டா. உன்னை நான் இதுல இருந்து விடுதலை ஆக்கிடுறேன்டா.
எப்படியாச்சும் இருக்கா.
ஐயோ, நான் 10 பேர் வச்சு நாக் அவுட் பண்ணிக்கிறேன், ஆனா உன்னை எடுக்க முடியலடா எனக்கு.
அம்மாடி அக்கா, எங்கள் ஃப்ரெண்டு ஒரு சேர்ல உக்காஞ்சின்னு பாவ சேர்ல உக்காஞ்சிட்டான்.
என்னப்பா ஆச்சு?
காமாரி அக்கா, எப்படியாச்சும் என்ன இதுல இருந்து காப்பாத்திருக்கா.
உன்னை இதுல மாரி இதுல வந்து உழுந்து எத்தனை பேர் எழுந்திருக்க முடியாது இருக்கிறாங்க தெரியுமா? போதையிலையும் கஞ்சாவிலையும் சிகரெட்லையும் பாவத்தில் உழுந்து இதுல ஏன் வந்து உழுந்த நீ? சரி, என் மந்திரத்தால உன்னை வெளியே கொண்டு வந்துடுறேன். என்ன?
சரிக்கா.
இரு, திருநூறு பூச. ரீம் ராம் ரீம் ரீம் சூம் சூம். ஓடி ஏறு, ஏறு. பாவத்துல இருந்து வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. பாவத்துல இருந்து வெளியே வா. வெளியே வர கைப்பிடி, வெளியே வா.
என்னால வர முடியலக்கா.
வர முடியலையா? ஐயோ, இது என் மந்திரத்தால. ரீம் ராம் ரீம் ரீம் ரீம்.
காமாரி அக்கா, எப்படியாச்சும் வெளியே
வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வெளியே வர முடியலையா?
என்னால வர முடியலக்கா. ஆமா.
இந்த மாரி தான் உன்ன மாரி எவ்வளோ பேர் ஊந்துட்டு வெளியே வர முடியாம இருக்கிறாங்க. இதுல இருந்து விழக்கூடாது. என்ன? சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆண்டு ஏசப்பா இருக்கிறாரு, அவரை கூப்பிடு நீ. ஆ, சரி, ஏசப்பாவை கூப்பிடு. நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, இதில் உழுந்தவங்க ஆண்டவர் காப்பாற்றுவார்.
ம்.
கட் பண்ணுங்க மச்சான், கொஞ்ச நேரம்.
என் ஃப்ரெண்டு மாட்டிட்டு இருக்கான் பாஸ்டர், பாவத்தில் இருக்கிறான் பாஸ்டர். வாங்க பாஸ்டர்.
சரி, நான் பார்த்துக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், என் தேவன் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கர்த்தர் சொல்லுகிறாரு. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை எப்பயுமே கிடைக்கும். விடுதலை, விடுதலை, கர்த்தரால விடுதலை.
விடுதலையா எனக்கு வேணும் பாஸ்டர். இங்க வாங்க.
சொல்லுப்பா.
எனக்கு இந்த இடத்துல இருந்து என்னால ஏஞ்சிக்கவே முடியல. எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்க பாஸ்டர்.
நான் காப்பாத்துறேன்பா. கர்த்தர் உனக்காக எல்லாத்தையும் செய்வார்ப்பா. கர்த்தர் நம்புனாங்க. இந்தப்பா பிடிப்பா. என் தேவனே, இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த பாவக்கட்டிலேருந்து விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே ஏசப்பா. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இறந்து போய் உயிர் தெழுந்து இருந்த என் தேவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு இந்த விடுதலை ஆக்குங்க ஏசப்பா. இந்த பாவச்சாரிலேருந்து அவனை எப்படி வந்து விடுதலை ஆக்க நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இப்போ எழுந்து நின்று பாருப்பா.
விடுதலை எனக்கு கிடைச்சிருச்சு. பாஸ்டர் நன்றி, எனக்கு விடுதலை கொடுத்ததுக்கு.
என் தேவன் எப்பவுமே விடுதலை தரத்துக்கு ஆசையாக தான் இருப்பாரு. நீங்க வந்து சேர்ந்தீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை தருவாரு.
நன்றி பாஸ்டர்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார்ப்பா.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குறு நாடகத்தை பார்த்திருங்க. இந்த பாவமானது ஆரம்பத்தில் சுகமா இருக்கும். குடியா இருக்கட்டும், கஞ்சாவா இருக்கட்டும், அதாவது சிகரெட்டா இருக்கட்டும், ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். ஆனா அது முடிவு உன்னை என்ன செய்யும் என்று வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், முடிவுல உன் சரீரமானது உருவழியும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சிறு நாடகத்தின் வாயிலாக பாவத்தில் உட்கார்ந்த ஒரு மனுஷனை மருத்துவமோ சயின்ஸோ அதாவது மந்திர சூனியமோ விடுதலையாக்க முடியவில்லை என்று பார்த்தீங்க. ஒரு ஊழியக்கார் ஜெபம் பண்ணி இந்த பாவ கட்டில் இருக்கிற மனுஷனை விடுதலை ஆக்கினது பார்த்தீங்க. தேவ பிள்ளைகளே, இந்த வேதாகமத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் என்ற ஒரு தேவ மனுஷன் சொல்லுகிறார், யார் என்ன இந்த பாவ சரீரத்திலிருந்து விடுதலையாக்க முடியும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்தை சொல்லுகிறேன், தயவு செய்து இந்த வார்த்தையை கேட்கும்படியாய் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். பவுல் என்ற ஒரு பக்தன் சொல்லுகிறார், யார் என்ன இந்த பாவ சரீரத்திலிருந்து விடுதலையாக்க முடியும் என்று சொல்லுகிறார். அந்நாட்களிலே ஒருவன் பாவம் செய்து வேறு ஒருவனை குத்தி கொலை செய்வானா, அதாவது நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படுவான். இவன் தான் கொலை செய்யப்பட்டான் என்று ஊர்ஜிதமான உடனே அது அந்த புதைக்கப்பட்டு கொலை செய்ய மரித்தவனுடைய சரீரத்தை, புதைக்கப்பட்ட சரீரத்தை எடுத்து அவன் முதுகு மேல கட்டிடுவாங்க. அந்த மைதானம் முழுவதும் சுத்தி வர வேண்டும். அவன் கத்துவான், ஐயா யாராகிலும் ஒருவர் இந்த பாவ சரீரத்திலிருந்து, இந்த மரண சரீரத்திலிருந்து அவன் கத்துவான். தாயோ தகப்பனோ கூட பிறந்தவர்களோ நண்பர்களோ உற்றாரோ உறவினர்களோ சுற்றி வேடிக்கைத்தான் பார்ப்பாங்க. யாருமே அவனை முன்மருந்து விடுதலையாக்க மாட்டாங்க. காரணம் என்னவென்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, அவன் முதுகு மேல இருக்கிற சரீரம், அந்த பாவ சரீரம், அந்த மரித்து கிடக்கிற சரீரம், அந்த மைதானத்தை சுற்றி வர சுற்றி வர அதுல இருக்கிற துர்நாற்றமோ புழுவோ இவன் காதுகளிலோ இவன் கண்களிலோ ஏறும். இவன் கத்துவான், தாயை நோக்கி கூப்பிடுவான், பெற்றோரை நோக்கி கூப்பிடுவான், ஐயோ இந்த மரண சரீரத்திலிருந்து என்னை விடுதலையாக்குங்கள் என்று அவன் கத்தினாலோ யாரும் அவனை முன் வந்து விடுதலையாக்க மாட்டாங்க. காரணம் என்னவென்று சொன்ன தேவ பிள்ளைகளே, இவன் முன் வருகிற தாயா இருக்கட்டும் தகப்பனா இருக்கட்டும், இவன் முதுகு மேல இருக்கிற அந்த மரித்து போன சரீரத்தை எடுத்து வருகிற அவன் சரீரத்து மேல கட்டிடுவாங்க, அவன் முதுகுல. ஆகவே யாரும் முன்வர மாட்டாங்க. இததான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், யார் இந்த மரண சரீரத்திலிருந்து விடுதலையாக்க முடியும் என்று. இந்த நாடகத்தின் வாயிலாக கூட பார்த்தீங்க, மருத்துவமோ மந்திர சூனியமோ அல்லது விஞ்ஞானமோ ஒரு மனுஷனை பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியாது. ஒரு நாட்களிலே நானும் கூட 14 வயது இருக்கும் போது என்னுடைய நண்பனாய் காணப்படுகிற முனிவேல் என்று அவரிடத்துல கேட்டேன், எனக்கு சிகரெட் பிடிக்க ஆசையா இருக்குதுப்பா, எனக்கு கற்றுக்கொடு என்று சொன்னேன். விளையாட்டாய் கற்றுக் கொடுத்த அந்த சிகரெட்டு 13-14 வயதிலே நான் பிடிக்க ஆரம்பித்தேன். நாளுக்கு நாள் அந்த சிகரெட்டை என்னால விடவே முடியல. ஒண்ணு பிடிக்க மாட்டேன், ஒரே நேரத்திலே 3-4 சிகரெட்டை வாங்கி பிடிப்பேன். காசு இல்லைன்னா வயில இருக்கிற துண்டு பீடி சிகரெட்டு இதை எடுத்து பிடிப்பேன். என்னால நாளுக்கு நாள் என் சரீரமானது துக்கித்து உருவாய்ந்தது. எங்க அயன் பண்றதுக்கு கேட்டாரு, நான் கொடுத்த இதை அயன் பண்ணி கொடுங்க. நானு பார்த்தா பாக்கெட்ல சிகரெட் இருக்குது. அது தோச்சதுனாலே அந்த சிகரெட்டு நஞ்சு போயிட்டு அந்த அதே கருப்பு கருப்பா இருந்தது. என்னிடத்துல கேட்டார், என்னடா உன் பாக்கெட்ல இப்படி இருக்குதுன்னு கேட்ட உடனே நான் சொன்னேன், என்ன வறுத்த வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டேன், அதனுடைய தோல் தான் இதுல இருக்கிறதுன்னு சொன்னேன். எங்க அண்ணனுக்கு நல்லா தெரியும் இவன் சிகரெட்டு பிடிக்கிறான் என்று சொல்லி. இந்த சிகரெட்ல இருந்து நான் விடுதலையாக வேண்டும் என்று நினைக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னா, சிறு வயதிலே நான் அதுக்கு அடிமைப்பட்டுட்டேன். அதாவது எனக்கு கற்றுக் கொடுத்ததானே என் நண்பன் முனிவேல் இடத்துல போய் கேட்டேன், எப்பா நீ கற்றுக் கொடுத்தியே இந்த சிகரெட்டு என்னால விட முடியலையே, நீ மாத்திரம் நினைச்சா பிடிக்கிற, இல்லைன்னா விட்டுரு, ஆனா என்னால விட முடியலையே. ஒரு நாளைக்கு 3 நாள், அதாவது ஒரே நேரத்துல மூன்று சிகரெட்டு 4 சிகரெட்டை பிடிக்கிறேன், அதுல இருந்து என்னால விடுதலையாக்க முடியலையே, நாளுக்கு நாள் என் சரீரமானது உருவாகிறது என்று அவனிடத்தை கேட்டபோது, என்னால சொல்லி தரதான் முடியும், என்னாலே விடுதலையாக முடியல, உன்னை எப்படி நான் விடுதலையாக்குவேன் என்று என் நண்பன் முனிவேல் சொன்னார். தேவ பிள்ளைகளே, நான் அழுத நாட்கள் இருக்கிறது. நாளுக்கு நாள் சரீரமானது உருவாய்ந்தது. ஒரு நாள் கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அந்த பாவம் என்கின்ற சிகரெட்டு, பாவம் என்கின்ற அந்த போத வஸ்துக்கள் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் விடுதலை கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, பாவம் ஒரு மனுஷன் அழிவுக்கு நேரா நடத்திரும், பாவம் அவனை மரணத்துக்கு நேரா நடத்திரும். நீயே நினைத்தா, அதாவது பாவமானது உன் வாழ்க்கையை சூன்யமாக்கணும். விளையாட்டா துவங்குகிற குடியா இருக்கட்டும், கஞ்சாவா இருக்கட்டும், சிகரெட்டா இருக்கட்டும், அல்லது சரீர சிற்றின்பங்களை அனுபவிக்க முடியாது பாவத்தை தேடி ஓடுகிற நீ இப்போது பாவம் ஆரம்பத்திலே இன்பமாய் காணப்படும். ஆனா ஒரு நாளைக்கு நீயே நினைத்தாலும் அதிலிருந்து உன்னை விடுதலையாக்கி கொத்திலிருந்து விடுதலையாக்குகிற ஒரே ஒரு தெய்வம் யார் என்று சொன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்து இந்த தேவ ஆட்டுக்குட்டி ஆனவர் தான் உங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியும். ஆக தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுக்குள்ள பாவம் இருக்குமானா குடும்பத்துல சமாதானம் இருக்காது. ஒரு மனுஷனுக்குள்ள பாவம் இருக்குமானா அவனுக்குள்ள சுகம் இருக்காது. ஒரு மனுஷனுக்குள்ள பாவம் இருக்குமானா அவனுக்குள்ள பயமும் நடுக்கமும் காணப்படும். அவனுக்கு எதிர்காலத்தை குறித்து கேள்வியாகவே காணப்படும், சூன்யமாகவே காணப்படும். ஆகவே தேவ பிள்ளையே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். ஆக இந்த நாடகத்தின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டீங்க. ஒரு மனுஷனாலும் இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியல. 14 வயதிலே அந்த சிகரெட்டுக்கு அடிமைப்பட்ட நான், என் குடும்பமே என்னை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு சரீரமானது உருவயந்து எலும்பும் தோலுமாக காணப்பட்டு பயந்து இதிலே நான் மரித்திடுவேனே என்று நினைத்தேன். ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என் மேலே மனதுருகினார், என்னை ரட்சித்தார். உங்கள் மத்தியில ஒரு ஊழியக்காரனாக நின்று இயேசுவே தேவன் என்று பிரசங்கிக்க என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ பாவத்திலிருந்து விடுதலை ஆகணுமா? பொல்லாத காரியத்திலிருந்து விடுதலை ஆகணுமா? மாந்திரிகத்திலிருந்து விடுதலை ஆகணுமா? வியாதியிலிருந்து விடுதலை ஆகணுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீ பார்ப்பாயானா என் தேவனாகிய கர்த்தர் உன்னை விடுதலையாக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே வாருங்கள், என் தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தரை நம்புங்க. இவர் எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, மெய்யான ஒளி இயேசு என்று சொல்லுகிறது. பாவம் உன் வாழ்க்கையை இருளாக்கி வைத்திருக்கிறதா? விடுதலை ஆக வேண்டும் என்று தத்தளிக்கிறியா? வாருங்கள், உன் வாழ்க்கையும் பிரகாசிக்க பண்ணுகிறேன் என் தேவனாகிய கர்த்தர் அவர் வல்லவராக இருக்கிறார். இதோ உங்கள் மத்தியில பாடினாங்களே, உங்கள் மத்தியில சாட்சிகளை பகிர்ந்து கொண்டாங்களே, நாங்களும் இந்த பாவத்தில் இருந்தவர்கள் தான், கர்த்தர் விடுதலையாக்கினார். ஆகவே வாருங்கள், நாங்கள் ஜெபிக்கிறோம், கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். என் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று நாங்கள் பார்க்கிறோமே. இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நீங்க விடுதலையாக்கி இந்த இரவிலே சமாதானத்தை, ரட்சிப்பை, ஆண்டவரே சுகத்தை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் அப்படியாய் செய்யுங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இந்த கிராம மக்களோடு இருக்கு. கர்த்தர் நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.